Hi guys, welcome back to Syed. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி காலையில் இருந்து எந்த வேலையுமே இல்லை, எனக்கு மட்டும்தான் வேலை இருந்துச்சு. என்ன வேலை இருந்துச்சுனாக்கா, நான் காலையிலேயே எந்திரிச்சு நேராக சலூனில் போயிட்டு இந்த முடி தாடி இதெல்லாம் வந்து எல்லாம் செட்டப் பண்ணி, ஏன்னா தாடி இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. அதனால் வந்து நான் நேராக போயிட்டு அதோடைய வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன். அதுக்கு முன்னாடி நான் வண்டி எடுக்க போகும்போது கார் ஃபுல்லாக வெறும் மண். காரணம் காருக்குள்ளே இல்லை, வெளியில். என்னென்னா நைட்டு ஒரு ரெண்டு மணி இல்லை மூணு மணிக்கு சரியான காற்று, பயங்கரமான காற்று அடிச்சிருந்துருக்குது. அப்புறம் இந்த வீட்டில் வேலை பார்த்துருக்காங்கல்ல, அதில் வந்து மண் இதெல்லாம் கொட்டி போட்டிருக்காங்க. ஸோ அந்த மண் எல்லாமே வந்து காற்றுக்கு அடித்து கொண்டு வந்து கார் பார்க்கிங்கில் வந்து ஏறிடுச்சு. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணேன், நேராக சலூனுக்கு போனேன். சலூனுக்கு போயிட்டு நானும் அலிபாய் தான் போனோம். போயிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே நான் வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் எங்கள் சின்னத்தா வந்தாங்க. அவங்களோட போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு அப்புறம் வந்தேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், வண்டியெல்லாம் கழுகுனேன். கழுவி முடிச்சுட்டு குளிச்சுட்டு தொழுதுட்டு அப்படியே வந்தோம். சாப்பிட்டோம். வீட்டில் இருந்து பருப்பு குழம்பு மீன் பொரிச்சு வந்துச்சு, சாப்பிட்டோம். இதெல்லாம் முடிச்சாச்சு. நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி, இப்போ வந்து ஒரு வீடியோவுக்கு வந்து கமெண்ட் வந்துருந்துச்சு. அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நான் படிக்கிறேன். பாய் இத்தனை நாள் காணவில்லை, ரொம்ப கவலையில் உள்ளாரா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. பாய் வந்து கவலையில் ஒன்றும் இல்லை. அவர் என்னென்னா, சில நேரத்தில் நம்மளோட வரும்போது நான் அப்படியே வீடியோவில் காட்டுவேன். அப்படி இல்லைனாக்கா அவர் அவருடைய வேலைக்கு போயிடுவார், நான் என்னுடைய வேலைக்கு நான் போயிடுவேன். அதுக்கப்புறம் ப்ரோ, எங்கள் அப்பா கத்தாரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன் வீக்காக அவங்க ஏடிஎம்மில் மணி எடுக்கிறப்போ இன்வாலிட் அக்கௌண்ட்னு வருது, அதுக்கு சொல்யூஷன் சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அந்த இதுக்கு நான் வந்து முன்னாடியே சொல்லிட்டேன், இருந்தாலும் இன்னொரு தடவை சொல்கிறேன். அந்த இதுக்கு வந்து சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் வந்து இப்போ அந்த ஒன் வீக்காக போட்டு காசு எடுக்கும்போது இன்வாலிட் அக்கௌ இன்வாலிட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு வருதுனாக்கா, இந்த கேஒய்சி அப்டேட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குதுல்ல, நம்ம ஊரில் வந்து ஆதார் கார்டு, பேங்க் கார்டு இதெல்லாம் இணைக்கணும், அதெல்லாம் அப்டேட் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வந்து ஏதாவது அப்டேட் பண்ணாமல் வச்சுருந்துருப்பாங்க. ஸோ அந்த பேங்க், எந்த பேங்கோ அந்த பேங்கில் போயிட்டு அவங்க சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணி விடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா ஒருவேளை நம்பர் வந்து தப்பாக இருந்துச்சுனாக்கா இன்வாலிட்னு வரும். ஸோ அந்த நம்பரை கரெக்டாக செக் பண்ணி பார்க்க சொல்லுங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் hi bro, after long time I seeing your videos, how are you bro அப்படின்னு கேட்டிருக்கீங்க. I am very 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 fine bro. நான் இப்போ இந்தியாவுக்கு போயிட்டு வந்தேன். போயிட்டு அங்கே போயிட்டு செம்ம ஜாலியாக இருந்துச்சு, வேறு லெவலில் ஃபீலாக இருந்துச்சு. மூணாறு அங்கே இங்கே நம்ம ஊர் ராமேஸ்வரம் அதுக்கெல்லாம் போயிட்டு சுற்றி பார்த்ததெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. பட் இங்கே திரும்பி வரவும் ஊரில் இருந்து வரும்போது ரொம்ப கவலையும் ஃபீலிங்காக இருக்குது. அது பொதுவாக எல்லாருக்குமே தெரியும் தானே. ஊருக்கு போகிறது செம்ம ஜாலியாக இருக்கும், திருப்பி வரும்போது ரொம்ப கவலையாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து வரும்போது என்னால் விளாக் எடுக்க முடியலை. கவலையும் கண்ணீருமா வந்து சேர்ந்தேன் கத்தாருக்கு. வேறு என்ன பண்ண சொல்கிறீங்க? ஹாய் ப்ரோ, ஹாய் அண்ணா, சூப்பர், thank you. நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதுக்கப்புறம் super, thank you bro, thank you. அதுக்கப்புறம் ஹார்ட்டாக போட்டு விட்ருக்கீங்க, thanks bro. அதுக்கப்புறம் ஒரு கமெண்ட், பாவம்ப்பா நீங்கள் எல்லோரும் குடும்பத்தை விட்டு தனியாக பணம் சம்பாதிக்க, ஆனால் நீங்கள் சூப்பர் ப்ரோ, ஊருக்கு போனால் செம்ம என்ஜாய் பண்ணுறீங்க, இங்கு வந்தால் அதுக்கு தகுந்தவாறு மாறி விட்டுறீங்க, இப்படித்தான் இருக்கணும், சூப்பர் பாய் அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. இதுக்கு வந்து நான் என்ன சொல்கிறதுனாக்கா, இப்போது ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க. என்ன பழமொழினா, பாம்பு திங்கிற ஊருக்கு போனால் பாம்பு திங்கிற ஊருக்கு போனால் நடுத்துண்டு நமக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த இதுதான் இந்த கதை. அதாவது இடத்துக்கு தகுந்தாப்புல நாம் மாறிக்கிறணும். இப்போ நம்ம வந்து ஒரு அரபி வீட்டில் நம்ம வந்து வேலைக்கு வந்திருக்கிறோம். அப்போ அந்த அரபி வீட்டில் வந்து நம்ம வேலைக்கு வரும்போது இன்பம் இருக்கும், துன்பம் இருக்கும், கஷ்டம் இருக்கும், நஷ்டம் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஓகேவா? அதெல்லாம் நம்ம வந்து கடந்து போகணும். ஸோ அதுதான் வந்து லைஃப். வேறு நம்மளால் வந்து என்ன சொ வேறு என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம வந்து நான் பார்த்துட்டேன். இங்கே வந்து எனக்கு வந்து பதினோரு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து இங்கே உள்ளவங்க எப்படின்னாக்கா, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதைத்தான் நம்ம கேட்கணும். ஸோ நம்மளுடைய இதுக்கு நாம் செய்யக்கூடாது. பட் இப்போ வந்து வண்டியில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, இல்லை வண்டியில் வந்து டயர் வந்து தேஞ்சிருச்சு, டயர் மாற்றணும், இன்ஜின் ஆயில் மாற்றணும், இல்லை வண்டியில் வந்து இந்த பிரச்சனை இருக்குது, ஏபிஎஸ் பிரேக்கு இல்லை வந்து சிக்னல் வருது, இந்த மாதிரி பிரச்சனைகளை அவருக்கு இப்போ வந்து ஓனரோ இல்லை வந்து முதலாளி அம்மாவோ இருக்காங்கனாக்கா அவங்கள்ட்ட நம்ம முதல்ல ஃபஸ்ட்டு போய் சொல்லிடணும். சொன்னதுக்கப்புறம் அவங்க ஸ்டெப் எடுத்து பண்ணாங்கன்னா ஓகே, அப்படி இல்லைனாக்கா விட்டுற வேண்டியதுதான். ஏன்னா வண்டி அவங்களுடைய இது, நம்ம வண்டி ஓட்டுறோம். பட் இருந்தாலும் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு தடவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சொல்லணும். எங்கள் ஓனரை பொறுத்துலாம் எங்கள் ஓனரை பொறுத்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் முன்னாடியே சொல்லியிருக்காரு. எப்படின்னாக்கா, நீ ஒரு தடவை என்கிட்ட சொல்லு, நான் பார்க்குறேன். அப்படி இல்லை அப்படின்னாக்கா திருப்பி இன்னொரு தடவை சொல்லு. ஏன்னா நான் பல டென்ஷனில் இருப்பேன், பல இதில் இருப்பேன். ஸோ அதனால் வந்து என்னால் அதை வந்து கரெக்டாக மெயினில் வச்சுக்கிற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஓப்பனாக சொல்லிட்டாரு. அவர் சொன்னதுக்கப்புறமும் நம்ம திருப்பி திருப்பி அதே மாதிரி நம்ம செஞ்சோம்னு வைங்களேன், வேலைக்கே ஆகாது. சரிங்களா? உண்மையாக பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கமெண்டில் கமெண்ட் பண்ணிடுங்க. அதுதாங்க இப்போ நான் வந்து சொல்ல வந்த விஷயத்தை மறந்துட்டேன் பாருங்க. அந்த மாதிரி தான் நான் வந்து எப்படின்னாக்கா, நான் ஊருக்கு போனால் ஊருக்கு போ அந்த அங்கே உள்ள சுச்சுவேஷனுக்கு தகுந்தாப்புல மாறிக்கிறது, இங்கே வந்தால் இங்கே உள்ள சுச்சுவேஷனுக்கு தகுந்தாப்புல மாறிக்கிறது. ஆனால் நான் ஊரில் இருந்து இங்கே வரும்போது ரொம்ப கவலையாக வந்தேன், ரொம்ப ஃபீலாக இருந்துச்சு. அதனால் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, எனக்கு ரொம்ப சொல்லவே முடியல. வீட்டில் பாப்பா எல்லாத்தையும் விட்டுட்டு வரும்போது ரொம்ப ஃபீலிங்னால ஃபீலிங், அப்படி ஒரு ஃபீலிங்கு. சரி அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக வந்து சேர்ந்தேன். பாருங்க, நான் இங்கேருந்து போகும்போது நானும் அண்ணன் தானே போனோம். போகும்போது கத்தார்லேருந்து ஸ்ரீலங்கா போனோம். ஸ்ரீலங்காவில் எட்டு மணி நேரம் வெயிட்டிங்கு. நீங்களாம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வீடியோவில் பார்க்காதவங்க ஸோ வீடியோவில் போய் வீடியோ போய் பார்த்துக்குங்க. எட்டு மணி நேரம் வெயிட்டிங்கு. அப்போது நாங்கள் நான் வந்து திருப்பி வரும்போது நான் ஒன்றா ஒரு ஆள் தானே வந்தேன். அண்ணன் வந்து நவம்பர் இருபதாம் தேதி வந்துருச்சு. அப்போ நான் திருப்பி வரும்போது எனக்கு ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் தாங்க வெயிட்டிங் ஃப்ளைட்டு. அப்போது இங்கே நாம் அங்கேருந்து இங்கே வர்றது எட்டு மணி நேரம் வெயிட் பண்ணாலும் பிரச்சனை கிடையாது. ஆனால் இங்கேருந்து அங்கே போகும்போது வெயிட் பண்ணுறது ரொம்ப இதாக இருக்குது. ஏன்னா காலையிலே கொண்டு போய் இறக்கி விட்ருவாங்க. காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, இது ரெண்டுமே நமக்கு வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளே என்ன சாப்பாடு கிடைக்கும்? ஒன்று பர்கர் கிடைக்கும், இல்லை பிட்ஸா கிடைக்கும், காஃபி, இந்த மாதிரி இதுகள் தான் கிடைக்கும். பட் இருந்தாலுமே இங்கிலீஷ் ஃபுட் ஃபுட்டாக தான் வந்து நமக்கு வந்து சாப்பிட முடியும். நமக்கு இங்கே ரெண்டு வருஷம் கழித்து ஊருக்கு போகும்போது எப்படா அந்த மீன் சோறு கிடைக்கும், எப்படா அந்த பிரியாணி கிடைக்கும் அப்படின்னு தான் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு காத்துக்கிட்டு இருப்போம். நம்ம மெயினுமே அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. சரி, நான் வந்து அதெல்லாம் இது பண்ணிவிட்டு போய் ஒரு வழியாக சாப்பிட்டோம். திண்டுக்கல் தலப்பாக்கட்டு அதில் போயிட்டு மூணு மூணு பிரியாணி, ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், மூணு மட்டன் பிரியாணி வாங்கியிருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாயோ சம்திங் எவ்வளோ வந்துச்சு. அப்போது மூணு பிரியாணி மட்டன் பிரியாணி இவ்வளோவா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன பண்ணுறது, அந்த ரேட்டில் தான் வச்சுருக்காங்க. அதை தான் நானும் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு தான் அதோட நான் ரியாஸ் அண்ணன், இஸ்மாயில் அண்ணன் மூணு பேர் தான் நான் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அப்படியே அப்படியே போயாச்சு. ஆமாம், அந்த மாதிரி தான்ங்க. இந்த மாதிரி வந்து நாம் இடத்துக்கு தகுந்தாப்புல மாறிக்கிறேன்னு. வேறு நம்ம இங்கே உள்ளவங்கள குறை சொல்லிக்கிட்டு அங்கே உள்ளவங்கள குறை சொல்லிக்கிட்டு அப்படி இருந்தோம்னாக்கா செட்டே ஆகாது, அது சரியும் வராது. அடுத்த கமாண்ட் வந்து ம், அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு போட்டுருக்கீங்க. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Hi Anna, super, thank you thank you, super, thanks bro. அஸ்ஸலாமு அலைக்கும். Your video are very informative, continue the good work, thanks அப்படின்னு போட்டுறீங்க. ஸோ நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு welcome பண்ணிக்கிறேன். Welcome to Syed view bro, thank you so much. நம்ம வீடியோ வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அஹ் நிறையா பேர் நிறையா இடத்துல இருந்து பார்க்குறீங்க. எங்கள் ஃபஸ்ட்டு வந்து இந்தியாவில இருந்து பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் வந்து அஹ் கத்தாரில் இருந்து பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஹ் சவுதியில இருந்து பார்க்குறீங்க, குவைத்தில் இருந்து பார்க்குறீங்க, அதுக்கப்புறம் அஹ் வேற எங்கே இருந்து பார்க்குறீங்க, யுனைடெட் கிங்டமு, அதுக்கப்புறம் யுனைடெட் அரப் எமிரேட்ஸு, அதுக்கப்புறம் சிங்கப்பூரு, அதுக்கப்புறம் மலேசியா, அஹ் அதுக்கப்புறம் வந்து அஹ் இது அஹ் பார்த்து சொல்லுங்க, India, Qatar, Sri Lanka, United Arab Emirates, Saudi Arabia, Malaysia, Kuwait, United States, Singapore, United Kingdom. So இந்த கண்ட்ரிகளில் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அஹ் ரொம்ப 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 thanks. So வந்து பத்து நாட்டுகளில் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சரியா? ஃபஸ்ட்டு ரேங்கில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா India fifty seven point zero, Qatar வந்து பார்த்தீங்கன்னாக்கா லெவன் பாயிண்ட் நைன், சரிங்களா? ஸ்ரீலங்காவில் வந்து three point eight, United Arab எமிரேட்ஸில் வந்து த்ரீ பாயிண்ட் சிக்ஸ், சவுதி அரேபியாவில் வந்து த்ரீ பாயிண்ட் த்ரீ, மலேசியாவில் வந்து ஒன் பாயிண்ட் எயிட்டு, குவைத்தில் இருந்து ஒன் பாயிண்ட் சிக்ஸு, யுனைடெட் ஸ்டேட்ல இருந்து ஒன் பாயிண்ட் த்ரீ, சிங்கப்பூர்ல இருந்து ஒன் பர்சன்டேஜ், யுனைடெட் கிங்டம்ல இருந்து ஒன் பர்சன்டேஜ். இது லாஸ்ட்டு டுவெண்ட்டி எயிட் டேஸுக்குள்ளே நீங்கள் பார்த்துருக்கீங்க. சரிங்களா? அப்புறம் லாஸ்ட்டு நைன்டீன் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபஸ்ட்டில் இருக்குது, United Arab Emirates second, Qatar third, Saudi Arabia fourth, Sri Lanka fifth, Malaysia sixth, Kuwait seventh, Singapore eighth, United Kingdom nine, அப்புறம் யுனைடெட் ஸ்டேட்டு. ஸோ இப்போ வந்து எல்லாத்தையும் விட அப்டேட்டில் முன்னாக்க வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா இருக்கிற இடத்துலையே தான் இருந்துக்கிட்டே இருக்குது. கத்தாரு செகண்ட் இடத்துல வந்திருக்குது. So I am very happy. ஏன்னா நம்ம வீடியோ போடுறதே கத்தாரில் தான் வீடியோ போடுறோம். அப்போ கத்தார்லேயே வீடியோ பார்க்கலைன்னா எப்படி? ஆ அதனால் வந்து கத்தாரில் நீங்கள் பார்க்குறீங்க. Okay, Saudi Arabia, United Arab Emirates, Kuwait, இதெல்லாம் வந்து ஜிசிசி கண்ட்ரி. ஸோ நம்மளுடைய வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள், நிறையா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ம், நிறைய அந்த விசா இது சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி இதுகள்லாம் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஷேர் பண்ணுறத பற்றி பிரச்சனை என்னங்க, நமக்கு என்ன பிரச்சனைனாக்கா அஹ் சில நேரத்தில் வந்து நம்மளை ஏமாற்றி விட்ருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பயமாக இருக்குது. ஏன்னா இப்போ நான் வந்து இப்போ நீங்கள் கேட்குறீங்கன்னு வைங்களேன், இப்போ நான் வந்து உங்களுக்கு கொடுக்குறேன், விசா கொடுக்குறேன்னு வைங்களேன், இப்போ நான் என்னுடைய இருந்து ஸ்ட்ரைட்டாக நான் கொடுக்க முடியாது. இப்போது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து முகமது அலி பாய் இருக்கார்ல, அவர்கிட்ட இருந்து எனக்கு விசா வருதுன்னு வைங்களேன். இப்போ அவருக்கு வந்து இன்னொருத்தவங்க கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அப்போ ஹெட்டு வந்து யார்? முகமது அலி பாய்க்கு மேலே உள்ளவர், அவர் தான் ஹெட்டு, அவர்கிட்ட இருந்து தான் வந்துருங்க. ஸோ அவர் வந்து என்ன பண்ணுவார்னாக்கா, இவர்கிட்ட சொல்லுவார், இவர் என்கிட்ட சொல்லுவார், நான் பார்ட்டிக்கார்ட்ட சொல்லுவேன். இப்போ எனக்கு காசு வேணாம், முகமது அலி பாய்க்கும் காசு வேணாம், அங்கே மேலே இருக்கார் பாருங்க, அவருக்கு கண்டிப்பாக எடுப்பாங்க காசு. ஸோ அவங்க வைக்கிறது தான் ரேட்டு. அதுக்கப்புறம் அவங்க ஓப்பனாக சொல்லுவாங்க, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க, காசு வச்சுக்கோங்க அப்படின்னா ஒரு ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ அவர் வந்து எனக்கு கொடுக்குறாருன்னா நீங்கள் ஒரு ஐயாயிரம் ரூபாயோ ஒரு ஏழாயிரம் ரூபாயோ நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு. அப்போ மேலே இருக்கிறவர் இருபது ரூபா, கீழே இருக்கிறவர் ஐயாயிரத்துலேருந்து பத்தாயிரம், ஒரு முப்பதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் ஒரு ஏழாயிரமோ இருக்குன்னா முப்பத்தி ஏழாயிரம் ரூபா இப்படி வருதுன்னு வைங்களேன். அப்போ டிக்கெட்டு ஃப்ரீயாக கிடச்சிரும். ஸோ விசாவுமே ஃப்ரீ தான். ஆனால் இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்க, சரிங்களா? நான் வந்து எல்லாத்தையும் நான் குறை சொல்லலை, இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்க. விசா வாங்குறது, இந்த மாதிரி விற்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. ஸோ காசு கொடுத்து வர்றதை பற்றி, அது வந்து ஃப்ரீ we ஃப்ரீயாக கிடைக்கிற விசா வந்து நம்ம காசு கொடுக்கறது தவறு தான். ஏன்னா ஆனால் நம்ம காசு கொடுத்தா தான் அங்கே வேலையாகுதுனாக்கா நம்ம காசு கொடுத்து தான் வர வேண்டியதாக இருக்குது. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்து வந்துட்டோம்னு வைங்களேன். வந்ததுக்கப்புறம் இவங்க சொன்ன மாதிரி அங்கே வேலை இருந்தால் ஓகே. ஆனால் அந்த ஃபஸ்ட்டு இருக்கார் பாருங்க, அவர் என்ன சொல்லுவார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க. ஆனால் கடைசியாக வந்து இப்போ நம்ம வந்து மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு நிற்போம். ஏன்னா அவங்க சொன்னது ஒரு விசா வேலையாக இருக்கும், இங்கே கொடுக்கறது ரெண்டாவதாக இருக்கும். இப்போது வண்டி மட்டும்தான் ஏன் ஓட்டுறேன், வேறு எந்த இதுவும் இல்லை, அதெல்லாம் ஜமியா ஜமியா போங்க வருங்க அவ்வளோதான், அப்படியே முடிச்சுட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் வண்டி கழுவ சொல்லுவாங்க, லைட்டு துடைக்க சொல்லுவாங்க, வீடு கழுவ சொல்லுவாங்க, தோட்டத்தொடவை பார்க்க சொல்லுவாங்க, குப்பையெல்லாம் சொல்லுவாங்க. இது எல்லாமே டிரைவர்னு சொல்லிட்டு ஹவுஸ் டிரைவர்னு சொல்லிட்டோம்னா இன்க்ளூடிங் எல்லாமே வந்துடும். லைட்டு இதுக்கெல்லாம் எரியலைன்னா அதெல்லாம் பார்க்கணும், தண்ணி கிண்ணிலாம் வரலன்னா அதெல்லாம் பார்க்கணும். சில வீட்டுகளில், எல்லா வீடும் கிடையாது, சில வீட்டுகளில் அப்போ இவங்கெல்லாம் வந்து ஆளை எடுக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி சில விஷயங்களை நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க. சொன்னால் வரமாட்டோம்ல, அப்போ அவங்களுக்கு ஆள் கிடைக்காதுல்ல. அதனால் இந்த மாதிரி தான் பிரச்சனைங்க. நான் விசா கொடுக்குறத பற்றி பிரச்சனை இல்லை, டக்குன்னு வாங்கி இந்த இந்த பக்கத்தில் வாங்கி இந்த பக்கத்தில் கொடுத்துடலாம். ஆனால் நான் இது வரைக்கும் யார்ட்டையும் நான் காசு வாங்கினது அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் கிடையாது. நம்மக்கிட்ட வர்றவங்க, அதாவது எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னாக்கா முடிஞ்ச வரைக்கும் அந்த மேலே இருக்கார் பாருங்க, அவர்கிட்டயே நான் போய் சொல்லிடுவேன். அவர்கிட்ட நம்பரை வாங்கி அவர்கிட்ட நான் சொல்லிடுவேன், பாய் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க பாய், இல்லாதவர் கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதிலேருந்து குறைச்சா அஞ்சு ரூபா ஆறுரூவா குறைப்பாங்க, அவ்வளோதான். என்ன பண்ண சொல்கிறீங்க? இப்போ நம்ம ஊர்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு இது காரியாகணும்னா காசு அடித்தா தான் ஆக முடியுது. அப்படி இருக்கும்போது இது நான் ஓப்பனாக சொல்கிறேன்னா இதுதான் நிலவரம். யார்கிட்ட வேணாலும் நீங்கள் கேட்டு பார்த்துக்கங்க. ஏன்னா காசு கட்டி நம்ம வர்றோம், அது உருப்படியாக ஒரு வேலைக்கு வந்துட்டோம்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். இல்லைனாக்கா போச்சு. அப்புறம் நம்ம இங்கே வந்துட்டு ரெண்டு வருஷம்.
இது பண்ணி தான் ஆகணும், வேலை பார்த்து தான் ஆகணும் அப்படின்ட்டு இருக்குது. சரி ஓகே, நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அடுத்தடுத்து கமெண்டுகளை படிப்போம். இன்றைக்கி போட்ட வீடியோ ஃபோர் ஹவருக்கு முன்னாடி வந்தது. ஹாய் அண்ணா, super, thank you thank you. அப்படியே குவைத்துக்கு வந்து போங்க தலை. ரிஸ்ராஜ் வியூ குவைத்தில் இருந்து போட்டிருக்காங்க. குவைத்துக்கு வந்து போங்க தலைனாக்கா, நான் போனது சவுதி பார்டருக்கு போயிருந்தேன். நமக்கு விசா இருந்தால் உள்ளாக்க வந்தாலுமே சவுதிக்கிட்ட தான் வரணும். அது சவுதிக்கு வந்துட்டு திருப்பி குவைத்துக்கு வரும்போது குவைத்து விசாவும் எடுக்கணும். இன்ஷால்லா கண்டிப்பாக ஒரு நாள் வரலாம். ஹாய் அண்ணா, super, thank you thank you. Ali jumps super அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க. Thank you thank you thank you thank you. நம்ம வீடியோவை எல்லாமே வந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு கமெண்டில் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப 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 சந்தோஷம். சரிங்களா? இப்போ இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, டாப் சப்டைட்டில் ஜிசிசி, அதாவது சிசி லாங்குவேஜஸ் வியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு நோ சப்டைட்டில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஐம்பத்தெட்டு புள்ளி ஒரு சதவீதம் நம்ம வீடியோ பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நாற்பத்தி ஒன்று புள்ளி ஒம்பது சதவீதம் பார்க்குறீங்க. அது போக லைட் ஆஃப் ஆயிடுச்சுங்க, ஏன்னா ரொம்ப நேரம் அப்படி. அது போக பாருங்க, அதாவது நம்ம தமிழ்காரவங்க நம்ம வீடியோ பார்க்குறாங்க. அது போக இங்கிலீஷ்காரவங்களும் அரபிக்காரவங்களும் பார்க்குறாங்க நம்ம வீடியோவை. இங்கே பாருங்க, நான் போய் சொன்னாலும் தெரியுதா? இப்போ லைட் ஆஃப் பண்ணிக்கிறேன், இப்போ தெரியும் பாருங்க. எங்க இப்போ தெரியுதா? ஐயோ ஐயோ, ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க இங்கிலீஷ்காரவங்க அரபிக்காரங்களாம் பார்க்குறாங்கன்னு சொல்லும்போது. அரபிக்காரங்களுக்கு ஜீரோ பாயிண்ட் ஜீரோ, நான் நேற்றுக்கு பார்க்கும்போது ஒன் பாயிண்ட் ஜீரோ இல்லை ஜீரோ பாயிண்ட் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு காட்டுச்சு. இங்கிலீஷ்காரவங்க வந்து ஜீரோ பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வந்து பார்க்குறாங்க. நோ சப்டைட்டில் சிசி வந்து தொண்ணூற்றி ஆறு புள்ளி ஆறு சதவீதம் பார்க்குறாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம் தான் நமக்கு. ஆமாம், அவ்வளோதான்.